அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்றைக்கு காலையிலே ஆஹ் ஒன்பதரைக்கு ஆஹ் தமிழ் தேசிய பசுமை இயக்க இயக்கத்தினுடைய தலைவர் திரு ஐங்கரநேசன் அண்ணனுடைய ஆஹ் ஏற்பாட்டிலே ஆஹ் தமிழ் தேசிய பேரவையினுடைய ஆஹ் பங்காளி ஆஹ் கட்சிகள் ஆஹ் திரு thol thirumavalavan அண்ணன் அவர்களை நாங்கள் சந்தித்தோம். ஆஹ் இன்றைக்கு ஆஹ் தமிழ் தேசிய அரசியல் ஒரு மிகவும் ஒரு இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஆஹ் ஸ்ரீலங்கா அரசாங்கம் சர்வதேச மட்டத்திலே ஒ- ஒரு மிகவும் தவறான ஒரு பிரச்சாரத்தை மிகவும் வெற்றிகரமாக முன்னெடுத்து கொண்டு இருக்கின்ற ஒரு காலம். அதாவது கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஆஹ் தமிழ் தேச மக்கள் ஆஹ் சரித்திரத்தில முதல் தடவையாக ஒரு பேரினவாத கட்சி ஆஹ் கட்சிக்கு ஆணையை வழங்கியிருப்பதாகவும், ஆஹ் அந்த வகையிலே தமிழ் தேசிய நிலைப்பாட்டை தமிழ் மக்கள் ஆஹ் கைவிட்டு விட்டதாகவும், தேசிய மக்கள் சக்தி ஆஹ் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை நாடு பூராவும் பெற்றிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே ஆஹ் தாங்கள் தமிழ் மக்களுடைய நிலைப்பாட்டை பிரதிப பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு கட்சியாகவும் ஆஹ் தங்களுடைய தீர்வைத்தான் தமிழ் மக்களும் ஏற்றுக்கொண்டதாகவும் சொல்லி வருகின்ற ஒரு காலகட்டத்திலே ஆஹ் அவர்கள் ஒரு புதிய அரசியலமைப்பு உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளையும் ஆஹ் மேற்கொண்டு வருகிறார்கள் என்பதை பல தடவைகள் உத்தியோகபூர்வமாக ஆஹ் சர்வதேச மட்டத்திலே நடைபெறுகின்ற ஆஹ் சந்திப்புகளிலே ஆஹ் அவர்கள் வலியுறுத்தியும் வருகிறார். ஆஹ் தமிழ் தேசிய பேரவையினுடைய ஆஹ் தலைவர் என்ற வகையிலே நாங்கள் பங்கு பெற்ற ஆஹ் ஒரு சில ஆஹ் வெளிநாட்டு விஜயங்கள் உத்தியோகபூர்வமாக பாராளுமன்றம் ஊடாக ஆஹ் முன்னெடுக்கப்பட்ட வெளிநாட்டு விஜயங்களிலும் கூட இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பாக ஆஹ் பேசுகின்ற பொழுது ஆஹ் தேசிய மக்கள் சக்தி தொடர்ச்சியாக ஆஹ் தங்களிடம்தான் தமிழ் மக்கள் ஆணையை வழங்கியிருப்பதாகவும், ஆஹ் அந்தின் பிரகாரம் ஆஹ் தாங்கள் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டிலே இருந்து பத்தொன்பதாம் ஆண்டு கால பகுதியிலே தயாரிக்கப்பட்ட ஏக்கிய ராஜ அரசியலமைப்பை மையப்படுத்தின ஒரு புதிய அரசியலமைப்பை கொண்டு வந்து நிறைவேற்றப் போவதாகவும், ஆஹ் அதனூடாக தமிழ் மக்களுடைய பிரச்சினைகள் ஆஹ் தீர்க்கப்படும் என்ற கருத்தையும் ஆஹ் அவர்கள் தெளிவாக வலியுறுத்தி கொண்டு வருகிறார்கள்.
இந்த நிலையிலே இந்த ஆபத்தை விளங்கி கொண்டு நாங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு இருக்கக்கூடிய எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் விட ஒரு அறுதி பெரும்பான்மையை கொண்ட ஒரு அணியாக தமிழ் தேசிய தரப்பு இருக்கின்றது என்பதை உறுதிப்படுத்துவதற்காக தமிழரசு கட்சியோடும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடும் நாங்கள் ஒரு பொது நிலைப்பாட்டை, இனப்பிரச்சினை தீர்வு சம்பந்தமாக ஒரு பொது நிலைப்பாட்டை எடுக்கிறதுக்கான முயற்சிகளை ஆஹ் மேற்கொண்ட என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். ஆனால் அந்த முயற்சிகள் திட்டமிட்ட வகையிலே திரு சுமந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சியுடைய செயலாளராக தெரிவு செய்யப்பட்ட நிமிடத்திலே முடிக்கப்பட்டது. தமிழரசு கட்சியால திட்டமிட்டு வந்து முடிக்கப்பட்டது. இன்றைக்கு அவ்வகையான பேச்சுவார்த்தைகள் எதுவுமே ஆக்கப்பூர்வமாக முன்னெடுக்கிறதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கவும், அதே நேரம் வந்து ஜனாதிபதியோடு அரசாங்கத்தோடும் பேச்சுவார்த்தைகளை தமிழரசு கட்சி தனியே நடைபெறுவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே தான் திரு thol thirumavalavan அவர்களோடு இந்த சந்திப்பு ஏற்பட்டது. தமிழ் தேசிய பேரவையை பொறுத்தவரையிலே இந்தியாவுடைய தமிழ் ஈழத்தமிழர்கள் தொடர்பாக இந்தியாவுடைய நிலைப்பாடு மிகவும் முக்கியம். இன்றைக்கு தமிழருடைய இனப்பிரச்சினையை தீர்ப்பு தீர்ப்பதாக கூறி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா தலையிட்டு இலங்கை அரசோடு கைச்சாத்திட்ட இந்திய இலங்கை ஒப்பந்தம் தமிழ் மக்களுடைய தீர்வு சம்பந்தமாக உத்தியோகபூர்வமாக ஸ்ரீலங்கா அரசை ஏற்றுக்கொள்ள வச்ச ஒரு நிலைப்பாடாக அமைந்துள்ளது. அந்த இந்திய இலங்கை ஒப்பந்தம் என்பது ஸ்ரீலங்கா அரசை அதுக்கு முன்பதாக இல்லாத வகையிலேயும் அதுக்கு பின்பதாக இல்லாத வகையிலேயும் தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை தொடர்பாக உத்தியோகபூர்வமான ஒரு நிலைப்பாட்டுக்கு ஒரு நிலைப்பாட்டை அங்கீகரிக்க வைத்திரு வைத்திருக்கின்றது. ஆனால் அந்த இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய அம்சங்களை தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை தொடர்பாக தீர்ப்பதற்கு வலியுறுத்தப்பட்டிருக்கின்ற அம்சங்களை நடைமுறைப்படுத்துகின்ற பெயரிலே ஸ்ரீலங்கா அரசு ஒருதலைபட்சமாக நிறைவேற்றின பதிமூன்றாம் திருத்தம் இந்திய இலங்கை ஒப்பந்தத்திலே தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினைக்கு தீர்வு என்ற வகையிலே வலியுறுத்தப்பட்ட விடயங்களை நிராகரிக்கப்படுகின்றன நிராகரிக்கப்படுகின்றன. என்றால் அந்த இந்திய இலங்கை ஒப்பந்தத்திலே தமிழ் மக்களுக்கு, தமிழ் தேசத்துக்கு, தமிழர் தாயகத்துக்கு சுயாட்சி வடிவங்களை வலியுறுத்தினாலும் கூட அந்த சுயாட்சி பண்புகளை இலங்கையிலே இருக்கக்கூடிய ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்குள் அதை கொண்டு வந்து செருகின காரணத்தினாலே இந்திய இலங்கை ஒப்பந்தத்திலே வலியுறுத்தப்படுகின்ற அத்தனை விடயங்களும் பூஜ்ஜியத்துக்கு கொண்டு வந்து இறக்கி இருக்கின்றன. ஆகவே இவ்வகையான ஒரு நிலையிலே தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை ஒற்றையாட்சிக்குள் கடந்த முப்பத்தி எட்டு வருஷமாக, இந்திய இலங்கை ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்ட முப்பத்தி எட்டு வருஷமாக முடக்கப்பட்டு அதனூடாக தமிழ் மக்கள் எந்த விதமான பலனும் அடையாமல் இருக்கின்ற இந்த சூழலிலே இந்தியா இது சம்பந்தமாக ஒரு தவறான ஒரு நிலைப்பாட்டை வலியுறுத்தி வருவது எமக்கு மிக மிகுந்த ஒரு பலவீனத்தை ஏற்படுத்துகின்றது. குறிப்பாக இந்தியா இலங்கை ஒப்பந்தத்திலே இருக்கக்கூடிய அம்சங்களை இந்திய இலங்கை ஒப்பந்தத்திலே ஸ்ரீலங்கா அரசு இணங்கின விடயங்களை அமுல்படுத்தாமல் மாறாக ஒற்றையாட்சிக்குள் இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தத்தை அமுல்படுத்த சொல்லி கேட்பது நடைமுறை சாத்தியம் இல்லாத ஒரு நிலைப்பாடாக இருக்கிறது மட்டுமல்ல, அதை தாண்டி தமிழ் மக்களுடைய அரசியல் நகர்த்த முடியாத ஒரு நிலைக்கு போய் சிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த நிலையிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தவனமாக இருந்தால் இந்தியாவுடைய மத்திய அரசு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றியே ஆக வேண்டும். இன்றைக்கு உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், இந்தியா இலங்கையை பொறுத்தவரையில ஒரு பலமான ஒரு நிலையில் இருக்கின்றது. இலங்கையினுடைய பொருளாதாரம் மிகவும் மோசமான ஒரு நிலைக்கு விழுந்திருக்கின்ற ஒரு நிலையிலே இந்தியாவுடைய பொருளாதார பலத்தோடு இணைந்து போகாமல் இலங்கையினுடைய பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்ப முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. அது அனைத்து தரப்புதான். இதுக்கு முதல் தெற்கிலே இந்தியாவுக்கு எதிர்ப்பு நிலைப்பாட்டை எடுத்த தரப்புகளை கூட பொருளாதார காரணங்களுக்காக இன்றைக்கு இந்தியாவோடு ஒத்து போறதுக்குரிய ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது. ஆகவே இந்தியாவுடைய மத்திய அரசினுடைய பேரம் பேச்சலுக்குரிய தன்மைகள் வலுப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த நிலைமையை பாதிக்கப்படுகின்ற, அதுவும் தொடர்ந்து ஒரு கட்டமைப்பு சார்ந்த இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஈழத்தமிழ் மக்கள் பயன்படுத்த வேணும். பயன்படுத்துவதாக இருந்தால் மத்திய அரசினுடைய நிலப்பாட்டில் மாற்றம் ஏற்பட்டே ஆக வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் திரு thol thirumavalavan அவர்களை சந்தித்து நாங்கள் இந்த விடயங்களை அவரிடம் வந்து தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். நம்மை பொறுத்தவரையிலே அவர் இன்றைக்கு தமிழகத்திலே வந்து தமிழகத்துடைய ஆட்சியின் ஒரு பங்காளி, ஒரு முக்கியமான ஒரு தரப்பாக இருக்கிற திமுகவுடைய ஆட்சி தமிழ் ஈழத்தமிழர்களுடைய உரிமை சார்ந்த விடயத்திலே ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேணும் என்ற நோக்கத்தோடு இந்த சந்திப்பை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். அவரிடம் நாங்கள் ஆழமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தம் தொடர்பாக இருக்கக்கூடிய ஒரு மோசமான நிலைமை தெளிவாக எடுத்து கூறியிருக்கின்றோம். அதே போன்று இலங்கையில் இருக்கக்கூடிய சட்ட விடயங்கள் தொடர்பாக வந்து நாங்கள் ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கின்றோம். அவரிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டது, தமிழகத்திலே இருக்கக்கூடிய இந்தியன் அரசு ஒரு ஈழத்தமிழர்களுடைய நிலப்பாடு தொடர்பாக ஒரு ஆணித்தரமான ஒரு நிலைப்பாட்டை எடுப்பதற்கு அவருடைய முழு பங்களிப்பும் அத்தியாவசியம். அவர் அதை புரிந்து கொண்டு செயற்பட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம். தமிழ் மக்கள் கடந்த பதினாறு வருஷமாக தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடைய விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டதற்கு பிறகு ஒரு இன அழிப்புக்கு தொடர்ச்சியாக முகம் கொடுத்து கொண்டு வருகின்றது. இன்றைக்கு உயிர்கள் இழக்காமல் இருந்தாலும் கூட எங்களுடைய இருப்பு, தமிழ் தேசத்துடைய இருப்பு அன்றாடம் இல்லாமல் போய் கொண்டிருக்கின்றோம். அது பல்வேறு கோணத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பொருளாதார ரீதியாக தமிழ் தேசம் பலவீனமடைந்து கொண்டிருக்கிறது. தமிழ் மக்கள் தமிழர் தாயக நிலப்பரப்பிலே வந்து பொருளாதாரத்திலே வந்து தங்களுடைய இருப்பை திட்டமிட்டு வந்து இழந்து கொண்டிருக்கிறார். அந்த இருப்புன்றது, பொருளாதார இருப்புன்றது வந்து கைமாறி தெற்கு இருக்கக்கூடிய இந்த மண்ணோடு தொடர்பில்லாத தரப்புகளுக்கு மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது திட்டமிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்க உடைய தேசிய மக்கள் சக்தியுடைய ஜேவிபியினுடைய அரசாங்கம் தமிழ், சிங்களம், முஸ்லிம் என்ற வேறுபாடுகளை பேசாமல் தாங்கள் அனைவரும் வந்து இளைஞர்கள் என்ற போர்வையிலே உண்மையிலே தமிழ் தேசிய நிலப்பாட்டை தான் கரைச்சு கொண்டிருக்கிறார். அதை கரைப்பதன் ஊடாக இறுதியிலே தமிழ் மக்களுக்கு போட்டி போட முடியாத ஒரு நிலையிலே நாங்கள் தொடர்ந்தும் கடந்த பதினேழு வருஷமாக இருக்கின்ற ஒரு சூழலிலே அந்த இருக்கிற தலைமையும் கூட நாங்கள் தெற்குக்கு வந்து இழக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இந்த அவசரத்தை விளங்கிக் கொள்வோம். பலவீனமா திட்டமிட்டு பலவீனமாக்கி கொண்டு இருக்கின்ற இந்த சூழலிலே தமிழகம் கடந்த காலங்களிலே இந்த பதினேழு வருஷம், அதாவது போர் முடிவுக்கு வந்ததுக்கு பிற்பாடு, எங்களுடைய ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு தமிழ் ஈழத்தமிழர்களுடைய நிலப்பாடு தொடர்பாக வந்து தமிழ் தமிழகத்துடைய அரசாங்கங்கள் வந்து அமைதி காத்திருப்பது எங்களுக்கு ஒரு மிகவும் பலவீனத்தை ஏற்படுத்தி தொடர்ந்தும் எங்களுடைய இன அழிப்புக்கு அது ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது தான் யதார்த்தம். ஆகவே இந்த நிலைமையை மாற்றியே ஆகும் என்ற அடிப்படையில தான் நாங்கள் இந்த சந்திப்பை மேற்கொண்டு நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம். நம்மை பொறுத்தவரையிலே தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்புகளையும் தமிழ் தேசிய பேரவை அணுகுவதற்கு முடிவெடுத்திருக்கின்றது. தமிழகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து தரப்புகள் ஈழத்தமிழர்களுடைய நிலைப்பாடு தொடர்பாக ஒரு ஆக்கப்பூர்வமான தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற தமிழ் தேசத்துடைய தனித்துவமான இறைமையின் அடிப்படையிலே ஒரு சமஷ்டி ஆட்சி முறையை வலியுறுத்தியே ஆக வேண்டும். அது மட்டும்தான் நமக்கு ஒரு தீர்வை வழங்கும் என்ற ஒரு நிலைப்பாட்டை அனைத்து தரப்புகளையும் கொண்டு வலியுறுத்துவதற்குரிய நடவடிக்கையினுடைய ஒரு கட்டமாக இந்தியா சந்திப்பு மேற்கொள்ளப்பட்டது என்பதை நாங்கள் நம்முடைய மக்களுக்கும் அனைத்து தரப்புகளுக்கும் சொல்ல விரும்புகிறோம்.
அவர் நேற்று குறிப்பிட்டார், தமிழ் மக்கள் ஒரு தேசமாக திரள்வதன் மூலம்தான் தமிழ் மக்களோட அபிலாசைகளை பூர்த்தி செய்ய முடியும், தமிழக அரசியலை நம்ப வேண்டாம் என்று சொல்லியும் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில சந்திப்பின் சந்திப்பின் போது அவர் எவ்வாறான அணுகுமுறைகளை பின்பற்றலாம் என்று கூறுகின்றார்.
தமிழ் தமிழக தலைவர்களையோ தமிழ் தமிழக கட்சிகளையோ வந்து நம்ப வேண்டாம் என்று சொன்னது அவருடைய கருத்தாக இருக்கலாம். ஆனால் ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில வந்து யதார்த்தம் தமிழகம் ஒரு நிலைப்பாடு எடுக்காமல் வந்து மத்திய அரசை வந்து ஒரு சரியான நிலைப்பாட்டை எடுக்க பண்றது வந்து ஒரு மிகவும் கடினமான ஒரு, அதை நாங்கள் உணர்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் வந்து ஈழத்தமிழர்களுடைய விவகாரம் இந்தியாவுடைய உள்வீட்டு பிரச்சனையாக மாறாமல் இருக்கிற வரைக்கும் மத்திய அரசு வந்து இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தேசத்துடைய அரசியல் நிலைப்பாட்டை வலியுறுத்தக்கூடிய நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில வந்து ஆஹ் வலியுறுத்துவதற்கு தங்களுடைய நிலைப்பாட்டில மாற்றங்கள் கொண்டு வருவது ஒரு கடினமான விடயம். அவ எங்களை பொறுத்தவரையில வந்து பிரச்சனை அது பிரச்சனையை தீர்ப்பதற்கு வந்து என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அந்த நடவடிக்கையில எடுக்கணும் என்றதுதான் எங்களுடைய நோக்கமே தவிர நாங்கள் வேறு எந்த கருத்தையும் வந்து நாங்கள் கருத்தில் எடுக்க வேண்டிய தேவையில்லை என்றுதான் எங்களுடைய
இந்தியாவில தமிழகத்துல அதிகமாக ஈழத்தமிழர்களுக்கு இப்ப தனி நாடு வழங்கப்படுவோம் என்ற கோரிக்கை அதிகமாக முன்வைக்கப்பட்டு நிலையில இந்தியாவில தமிழகத்துல தமிழக கட்சிகள் பெரும்பாலும் ஈழத்தமிழர்களுக்கு தனி நாடு தான் ஒரு தீர்மானம் சொல்லி வலியுறுத்த நிலையில நீங்க அந்த சமஷ்டி என்ற இதை வந்து அவ எப்படி அதை ஏற்றுக்கொள்ளும்?
யார் அதை வலியுறுத்தி?
தமிழக கட்சிகள் பெரும்பாலும் திமுக சீமானு.
யார் அது அப்படி வலியுறுத்துற மாதிரி எனக்கு தான் தெரியும். மாறாக வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமை என்னென்றால், தமிழகத்துல வந்து எந்த ஒரு கட்சியும் ஆஹ் என்ன சொல்றது, ஒரு ஆக்டிவாக வந்து ஈழத்தமிழர்களுடைய விவகாரங்களை வந்து விளக்காமல் இருப்பதுதான் எங்களுடைய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கு. ஆஹ் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் வந்து ஆஹ் தமிழீழமோ இல்லாட்டி தமிழ் தேசத்துடைய அங்கீகாரத்தை வந்து வலியுறுத்தி ஒற்றையாட்சியை நிராகரிக்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருந்தால் வந்து எங்களுக்கு இந்த பிரச்சனையில வந்து நாங்கள் தொடர்ந்து இருக்க வேண்டிய தேவை இல்லை. மாறாக வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ஆஹ் தமிழ் ஈழத்தமிழர்களுடைய விவகாரங்கள் வந்து தமிழகத்திலே வந்து இருக்கக்கூடிய எந்த ஒரு கட்சியாலையும் வந்து ஆக்கப்பூர்வமாக வந்து வலியுறுத்தப்படாமல் இருப்பது, மத்திய அரசு வந்து பதிமூன்றாம் திருத்தத்துக்குள்ள வந்து ஆஹ் தமிழ் அரசியலை வந்து கட்டுப்படுத்தி வச்சிருப்பதுதான் அவர்களுடைய நிலைப்பாடு. கட்டுப்படுத்தி வச்சிருப்பதுதான் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கலை ஏற்படுது. இந்தியாவுடைய நிலைப்பாடு சரியாக எடுக்கப்பட்டால் அது ஈழத்தமிழர்களுக்கு ஒரு மிக மிகப்பெரிய பெரிய ஒரு பலத்தை ஏற்படுத்தும் பண்ணதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அந்த மாற்றத்தை ஏற்படுத்தி நாங்கள் முன்னகர்த்துறது, அதாவது சிங்கள மக்களுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் தமிழ் மக்களுடைய உரிமைகள் அங்கீகரிக்கப்பட்டு அதே நேரம் இந்தியாவுடைய நிலங்களும் பாதுகாக்கப்படுகின்ற ஒரு பொது புள்ளிக்கு வந்து நாங்கள் சந்திக்கிற சந்திக்காமல் இருப்பது வந்து தமிழ் மக்களுக்கு ஒரு தெரிவாக தொடர்ந்தும் இருக்க முடியாது. அந்த வகையில தான் நாங்கள் இந்த முயற்சியில
இந்த எதிர்கட்சிகள் வந்து கொழும்புல ஒரு பேரணி ஒன்று இருபத்தி ஒன்றாம் தேதி செய்யணும். அதுக்கு த- தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. அதில் கலந்து கொள்வீங்களா?
இல்லை.